Praise the Lord. எந்த இன்னைக்கு என்ன தெய்வ செய்திக்கு தெரிந்து கொண்ட தேவனுக்கும் என்னை பேச அனுமதித்த பாஸ்டருக்கும் ஜூம் மெம்பர்ஸ்க்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆராதனைக்காக எனக்கு தேவன் உதவி செய்த டாபிக் இறுதி ஓட்டம். இந்த டாபிக் இந்த டாபிக்ல நாம் ஃபோர் பாயிண்ட்ஸ் படிக்க போகிறோம். அது மூலமாக காடோட பிளான்ஸை முடிக்கிறதுக்கு எப்படி ஹோலி ஸ்பிரிட் நமக்கு கற்றுக் கொடுப்பாங்கன்னு ஒரு மிஷினரி லைஃப் மூலமாக கற்றுக்க போகிறோம். ஒரு சிறு ஜெபம் செய்வோம். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, அப்பா, இன்னைக்கு உம்முடைய வார்த்தைகளையும் உம்முடைய செயல்களையும் எப்படி உம்முடைய ஊழியக்காரரை கொண்டு செய்தீங்கன்னு நாங்கள் படிக்க போகிறோம். நீங்கள் எங்கள் மத்தியில் வந்து இப்போ எங்களுக்கு சொல் சொல்லி கொடுங்க அப்பா. நீங்கள் பேசுங்க, அடியார்கள் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் பெருகவும் நாங்கள் சிறுகவும் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு நாம் ஒரு மிஷினரியோட லாஸ்ட் டேஸில் எப்படி தேவன் அவர்களை பயன்படுத்தி ஊழிய பணியை ஃபினிஷ் பண்ணார்னு நாம் பார்க்க போகிறோம். அவங்க யாருன்னா எலன் ஜி ஒயிட் அம்மையார். இன்னைக்கு நாம் அவங்கள உயர்த்தாம அவங்க மூலியமா தேவன் எப்படி தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார்னு நாம் பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு நபர் தான் இவங்க. தேவன் இவங்களை ஒரு கருவியாக யூஸ் பண்ணி நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக நைன்டீன் லெவனில் இருந்து நைன்டீன் ஃபிஃப்டீன் வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக யூஸ் பண்ணார். ஏன்னா இந்த பீரியட் அவங்க லைஃப்பில் லாஸ்ட் டேஸாக இருந்துச்சு. அதே போல் இந்த டைமில் தான் அவங்க ஃபோர் இம்பார்ட்டன்ட் புக்ஸ் எழுதவும் தேவன் பயன்படுத்தினார். இன் அதனால் இந்த பீரியட் அதனால் இந்த புக்ஸை the last four books of E G ஒயிட்டுன்னு சொல்கிறாங்க. The Acts of the Apostles, Counsel to Parents, Teachers and Students, Counsel to Gospel Workers and Prophets and Kings. இதுதான் அந்த ஃபோர் புக்ஸ். இந்த ஃபோர் புக்ஸ் எழுத அவங்களுக்கு தேவன் செய்த காரியங்களை ஃபோர் பாயிண்ட்ஸாக படிக்க போகிறோம்.
பாயிண்ட் நம்பர் ஒன், நம்முடைய பலவீனத்தில் தேவ பலம். எடுத்தவங்க வாசிங்க எபிரேயர், எடுத்தவங்க வாசிங்க ரெண்டு கொரிந்தியர் டுவெல் நைன். எடுத்தவங்க வாசிங்க ரெண்டு கொரிந்தியர் டுவெல் நைன்.
என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும்.
தேவ வசனம் சொல்லுது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். எலன் ஒயிட் நைன்டீன் லெவன் அவங்களோட எயிட்டி ஃபோர்த் ஏஜில் சரீர பலவீனத்தை சந்தித்தாங்க. ஆனாலும் தேவன் கொடுத்த பலத்தில் தான் the Acts of the Apostle புக்ஸை எழுதினாங்க. அவங்க முன்னாடி ரெடி பண்ண சில கிரிப்ஸ் அண்ட் ரைட்டிங்ஸை கரெக்ஷன் பண்ணவும் தேவன் பலத்தை கொடுத்தாரு. இந்த புக்ஸ் ஆரம்ப காலம் கிறிஸ்துவர்கள் திருச்சபையோட சோதனைகளில் மத்தியில் எப்படி நிலைச்சிருந்தாங்கன்ற ஒரு செய்தியை நமக்கு சொல்லி கொடுக்குது. இது முழுக்க முழுக்க தேவனுடைய கிரியை. நமக்கான லெசன், நம்ம லைஃப்ல நமக்கு சோர்வுகள் இருக்கா? வயசாயிடுச்சு, என்னால் தேவனுக்கு என்ன பண்ண முடியும்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் என்ன பண்ண போகிறேன்னு நினச்சிருக்கீங்களா? அப்போ இது நமக்கான வசனம். அவர் கிருபை நமக்கு போதும், பலவீனத்திலே அவருடைய பலம் பூரணமாய் விளங்கும் அப்படின்றத நாம் முழுசா நம்பணும். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் பயன்படுத்த ரெடியாக இருக்கிறாரு. நாம் ஒப்பு கொடுத்தாலே போதும். இப்போ சந்தோஷமா என்னோட சேர்ந்து பாடுங்க. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டார், பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டார், பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். நம்ம சோர்வுகள் எல்லாம் நீக்கி ஒரு புது பலத்தை இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தேவன் தரப்போறாங்க. அதுக்காக நம்ம காடுக்கு thanks சொல்ல போகிறோம். கண்ணை மூடி சொல்லுங்க, thank you Jesus. இன்னைக்கு உம்முடைய பலத்தால் எங்களை நிரப்புங்க, உம்முடைய வேலையை செய்ய எங்களையும் யூஸ் பண்ணுங்க. ஆமீன்.
நம்ம ஜெபத்தை தேவன் கேட்கிறாங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, இடைவிடாமல் வரும் தேவனுடைய அழைப்பு. எலன் ஒயிட் தேவனுடைய அழைப்பை தன்னோட இறுதி காலம் வரைக்கும் தாங்கி சென்றாங்க. எடுத்தவங்க வாசிங்க எபிரேயர் டுவெல் ஒன்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
தேவவசனம் சொல்லுது, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம். எலன் ஒயிட்டுக்கு எவ்வளோ பலவீனம் இருந்தாலும் தேவன் தன்னை யூஸ் பண்ண ஒப்பு கொடுத்தாங்க. அவங்க தேவன் தன்னை எந்த ஓட்டத்துக்கு அழைக்கிறாருன்னு புரிஞ்சு ஒப்பு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக எல்லாத்தையும் கடந்து வந்தாங்க. அதுக்கு தேவன் கொடுத்த கிஃப்ட் தான் அடுத்த three books: counsel to parents, teachers and students, counsel to gospel workers and prophets and kings. நமக்கான லெசன், நமக்கும் தேவன் ஒரு ஓட்டத்தை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. தேவன் எந்த ஓட்டத்தை சூஸ் பண்ணியிருக்கார் நமக்கு தெரியுங்களா? அப்படி தெரிஞ்சிருந்தா நாம் அந்த ஓட்டத்தை கண்டினியூ பண்ணுறோமா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரன்னிங் ரேஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. Like hundred meter, two hundred meter, four hundred meter அப்படின்னு நிறைய வெரைட்டி இருக்குது. ஓட போகிற பர்சன் எந்த கேட்டகரியில் ஓடணும்னு தெரிஞ்சுதான் ரேஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்க கோச் அவங்கள விடாமல் ப்ராக்டிஸ் பண்ண மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கும் தேவன் எந்த கேட்டகரியில் ஊழிய பண்ணணும்னு செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது அதுதான் நமக்கு இருக்கிற டேலண்ட்ஸ். நம்ம டேலண்ட்ஸை யூஸ் பண்ணுற யூஸ் பண்ண தேவனுடைய நாமம் மகிமைக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு ஹோலி ஸ்பிரிட் நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க.
நம்ம டேலண்ட்ஸை யூஸ் பண்ண காடும் நம்ம ஹார்ட்டில் விடாமல் சொல்லிகிட்டே இருப்பாங்க. கண்டினியூஸாக நம்ம ஹார்ட்டில் we Jesus விடாமல் தட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த தேவ அழைப்பை நாம் கேட்டு ஹோலி ஸ்பிரிட் கைடன்ஸை நாம் விடாமல் செஞ்சாலே நாம் நல்ல ஓட்டத்தை ஓடி முடிக்க முடியும். அதுக்கு தேவன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேச ஆவலாய் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேச ஆவலாய் அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம்னு வசனம் சொல்ற மாதிரி அவசரப்படாம நாம பொறுமையா இருப்போம். நாம பொறுமையா இருக்க ஹோலி ஸ்பிரிட் கிட்ட ஹெல்ப் கேட்போம். அடுத்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, நம் மூலம் வெளிப்படும் தேவ விசுவாசம். எலன் ஒயிட் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தரிசனம் வந்துச்சுன்னு அவங்களோட அசிஸ்டன்ட் அண்ட் ட்ரஸ்டிஸ் கிட்ட மறைக்காம ஷேர் பண்ணுவாங்க. ஹோலி ஸ்பிரிட் தனக்கு என்ன கைடன்ஸ் கொடுத்தாங்கன்னு கூட அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. Nineteen fifteen February thirteen Saturday night Ellen White அவங்களோட ரைட்டிங் ரூமுக்கு போகும்போது விழுந்துட்டாங்க. அதனால் அவங்களோட இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வெறும் ஃபைவ் மந்த்ஸ் தான் உயிரோடு இருந்தாங்க. அவங்க இறந்த போது ப்ராஃபட்ஸ் அண்ட் கிங்ஸ் புக்கை முடிக்கலை. கடைசி ரெண்டு சாப்டர்ஸ் பெண்டிங்கில் இருந்துச்சு. அவங்க ஷேர் பண்ண தரிசனங்களையும் ஹோலி ஸ்பிரிட் கைடன்ஸையும் வச்சு பல கஷ்டத்துக்கு மத்தியில் அவங்களோட அசிஸ்டன்ட் அண்ட் ட்ரஸ்டிஸ் அந்த புக்கை முடித்து பப்ளிஷ் பண்ணாங்க. எலன் ஒயிட்டோட நம்பிக்கையும் உழைப்பையும் அவங்களோட அசிஸ்டன்ட் அண்ட் ட்ரஸ்டிஸ் மூலமாக தேவன் ஃபினிஷ் பண்ணாரு. நமக்கான லெசன், பைபிளில் கூட இப்படி ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. நெஹேமியா எப்படி ஜெருசலம் கோட்டை சுவரை கட்டினார்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி. ஸோ ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ண நமக்கு ஹெல்ப் பண்ணுற தேவன் அதை கம்ப்ளீட்டாக முடிக்கவும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை நாம் விசுவாசிக்கணும். சம்டைம்ஸ் நமக்கு தடைகள் வருது, கம்ப்ளீட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வருதுன்னா நாம் டயர்டாகாமல் விசுவாசத்தோடு தேவனுடைய ஹெல்ப்பை கேட்கணும். கரெக்ட் டைமில் நம்ம வாழ்க்கையில் அவருடைய வார்த்தை நிறைவேறும், நம்ம ப்ரேயர் கேட்கப்படும்.
ஏன்னா என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே என்றும் என்றும் ஆராதிப்பேன். நம்மை நடத்துபவர் அவர் நம்மளுக்கு என்ன எப்ப செய்யணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஏற்ற காலத்துல நம்ம ப்ரேயர் கேட்கப்படும். நம்ம வேலையை அவர் ஃபுல்லாக பார்த்துப்பாரு. ஜஸ்ட் நாம அவரை விசுவாசித்தா போதும். அந்த தேவ விசுவாசம் எல்லாத்தையும் செய்யும்னு நம்புங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபோர், எதிர்காலத்துக்கான சாட்சி. எலன் ஒயிட் ஹோலி ஸ்பிரிட் கைடன்ஸோடு புக்ஸ் எழுதினாங்க. தீர்க்க தரிசன காட்சிகளை தேவன் அவங்களுக்கு காண்பிக்கும் போது ஹோலி ஸ்பிரிட்டால ஃபுல்லாக நிரம்பியிருந்ததை பல பயனியர்ஸ் நமக்கு சாட்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க புக்ஸில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் முழுமையாக தேவனால் சொல்லப்பட்டவை. அதனால தான் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கும் மேலே இந்த புக் நிலைச்சிருக்கு. ஒரு செஞ்சுரிக்கு முன்னாடி எழுதியிருந்தாலும் கூட இந்த ஜென்ரேஷனுக்கும் இந்த புக் சத்தியத்தை ஸ்ட்ராங்காக சொல்லுது. தேவ வார்த்தைகள் மட்டும்தான் தலைமுறைகளை தாண்டி நிலைச்சிருக்கும். ஏன்னா இதன் மூலமாக தேவன் தன்னுடைய ஃப்யூச்சர் ஒர்க்ஸ் என்னன்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கான லெசன், நமக்கும் தேவன் சில ஒர்க்ஸ் அசைன் பண்ணி வச்சிருக்காங்க. அது அவருடைய வருகைக்காக ஆயத்த பண்ணுறது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஒர்க். அதாவது இரண்டாம் வருகையிலே தேவனை சந்திக்கும்படி எல்லாருக்கும் சத்தியத்தை சாட்சியாக சொல்கிறதுக்கு நம்மளை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தேவ அழைப்புக்கு நாம் ரெடியாக இருக்கிறோமா? எடுத்தவங்க வாசிங்க ஒன்று கொரிந்தியர் த்ரீ சிக்ஸ்.
நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவன் விளைய செய்கிறார்.
பவுல் சொல்கிற மாதிரி பயிரை அவர் நட்டாரு, அப்பல்லோ நீர் பாய்ச்சினாங்க, விலை செய்கிறவர் தேவன்.
நாம எத்தனை பயிரை நட்டிருக்கோம்? நாம எத்தனை பேருக்கு நீர் பாய்ச்சினோம்? எதுவுமே பண்ணாம சர்ச் நிரம்பணும்னு ரிசல்ட் கேட்குறோமா? இல்லைங்க. ஃபர்ஸ்ட் விதைப்போம், அடுத்து தேவன் நீர் பாய்ச்சி சொன்னா நீர் பாய்ச்சுவோம், அவரே விளை செய்வார். ஆல்ரெடி இதை பண்ணிட்டு இருந்தா தேவன் உங்களை குறித்து கண்டிப்பாக சாட்சி சொல்லுவார். அப்படி பண்ணலைன்னா இன்னைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஒரு நாள் கிறிஸ்டியனா நாம் இருக்கக்கூடாது. அதாவது சத்தியத்தை கேட்கும்போது மட்டும் ஜீசஸை ஃபாலோ பண்ணிட்டு அடுத்து உலக பிரகாரமாக போயிடுறது. அப்படி இல்லாமல் அவருடைய வருகை மட்டும் அவருக்காக உண்மையும் உத்தமமாக இருக்கணும். அவரது வேலையை கடைசி வரைக்கும் செய்யணும். அப்போஸ்தலர் பவுல் தைரியமாக சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். நமக்கும் அப்படி சொல்ல ஆசை இருக்கு. நாமளும் நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். இந்த தீர்மானத்தோடு ஒரு சிறு ஜெபம் செய்வோம். அப்பா, நல்ல வார்த்தைகளை நீங்கள் கொடுத்தீங்க, அதுக்காக thank you Jesus. எங்கள் பலவீனங்களில் உம்முடைய பலம் நிறைவேறுவதை நாங்கள் உணர்றோம். நல்ல போராட்டத்தை போராடும், எங்களுடைய ஓட்டத்தை முடிக்கவும் உதவுங்க. எங்கள் தீர்மானம் ஒரு நாளைக்கு மட்டும் இல்லாமல் உம்முடைய வருகை மட்டும் இருக்க விடுங்க. விசுவாசமாய் உம்மை பற்றி கொண்டு உம்முடைய ஊழியம் வெற்றி பெற நீங்கள் உதவுங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you.